டெலஸ்கோப்பில் பார்த்து நாசா விஞ்ஞானிகள் நட்சத்திர வடிவங்களை போட்டாங்க. அப்போ அந்த நட்சத்திர வடிவங்களை பார்க்கும் பொழுது ஆவுடையார் கோயிலில் போட்ட நட்சத்திர வடிவங்களும் அந்த டெல்லியில் போட்ட அந்த ஜேர்னல்ல வடிவங்களும் ஒன்றா இருந்தது. அஸ்வதி பரணி கார்த்திகை ஒன்றாம் பாதம் சேரும் பொழுது மேஷராசி அந்த உருவத்தை ஒத்து வருது. இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரங்களுடைய தொகுப்பையும் வைத்து ராசிகளை உருவகித்தார்கள் இருபது இருபத்தி ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக. அபிஜித் நட்சத்திரம் இருபத்தெட்டாவது நட்சத்திரம் யூடியூப்ல எல்லாரும் போட்டு விட்டான், ஞாபகம் இருக்கா? அபிஜித் நட்சத்திரம் சாயந்தரம் ஆறு டு ஏழு வருதுன்னு. அபிஜித் நட்சத்திரம்ங்கிறது வேற, அபிஜித் முகூர்த்தம்ங்கிறது வேற. புருஷன் பொண்டாட்டி இணை பிரியாமல் இருக்கணுங்கிறதுக்காகத்தான் கல்யாண சடங்கான ஒன்றை அருந்ததியை பாருன்னு சொன்னாங்க. அதாவது அந்த காலத்துல நாலு மணி அஞ்சு மணிக்கு தான் கல்யாணம் நடந்தது. அப்ப அருந்ததியை காமிச்சிருக்காங்க, அருந்ததி நட்சத்திரம் தெரிஞ்சிருக்கு.
அஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு வந்து ஜோதிட ரீதியாக ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாம். ஸோ இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு வந்து கோவில்கள், பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அதற்குண்டான வடிவங்கள் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு இல்லைங்களா? அதை பற்றி இன்னைக்கு டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பற்றி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஜோதிட பேரரசு, ஜோதிட மார்கபந்து அல்லூர் வெங்கட்ரமண ஐயர் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். அஸ்ட்ரோ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அல்லூர் வெங்கட்ராமையரின் பணிவான கனிவான வணக்கங்கள் உரித்தாக.
சார், நம்ம சேனல்ல வந்து தொடர்ந்து ரொம்ப சிறப்பான பதிவுகள் கொடுத்துட்டு வரீங்க.
ஆமாம்,
அந்த வகையில் இன்னைக்கு வந்து அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான வடிவங்களும் அதற்குண்டான கோவில்கள் பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ இதை பத்தி இன்னைக்கு டீட்டெயிலாக கே
எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு என்பது அனைவரும் தெரிஞ்சது தான். கோயிலுக்கு போனால் என்ன பண்ணுறோம்? அவன் அஸ்வினி நட்சத்திரம் மேஷராசி அர்ச்சனை பண்ணுங்கிறோம். இது நம்ம கன்வென்ஷன் கல்ச்சர், நம்ம முறை. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருவருக்கு பிறந்த நட்சத்திரம் பஞ்சாங்கத்தை பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கும். இன்றைக்கி கேலண்டரில் இருக்குது, எல்லாத்துலேயுமே இருக்குது. அது வேற. காலையிலேயே பார்த்துட்டா கேலண்டரில் பார்த்தா நட்சத்திரம் தெரிஞ்சு போயிடுது, நெட்டில் வேற வருது. இந்த பிறந்த நட்சத்திரத்தை வச்சுட்டு பலன்கள் சொல்கிறதெல்லாம் பொது பலன்கள் ரொம்ப பேர் கூட்டிகிட்டு இருக்காங்க. முதல்ல இந்த நட்சத்திர வடிவங்களுக்கு வர்றேன். இப்போ எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நட்சத்திர வடிவங்கள் இந்த அதுக்கு முன்னால் இந்த ஜோதிட சாஸ்திரத்தினுடைய காலத்தை பற்றி ஒரு சில குறிப்புகள் கூற விரும்புகிறேன். இந்த ஜோதிட சாஸ்திரம் என்பது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டாயிரம் இருபத்தையாயிரம் வருஷங்களுக்கு முற்பட்டது. வேத காலம் என்பது இருபத்தையாயிரம் டு இருபத்தெட்டாயிரம் வருஷம். நான் சொல்லலை, death of Sri Adi Shankara, death of Sri Rama என்று இரண்டு புத்தகங்கள் ancient civilisation of India, Poes Garden சென்னையில் பழைய நூல்களை பழைய கார்பன் டெஸ்ட் டெஸ்ட் மூலமாக பழைய காலங்களை எவ்வாறு கண்டுபிடிப்பது என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு ஏன்சியன் சிவிலைசேஷன் ஆஃப் இந்தியா. அதில் வந்து ஜோதத்து வேதத்தினுடைய காலங்கள், ஆதிசங்கருடைய காலங்கள் இதெல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த வேத காலம் என்பது சுமார் இருபத்தி ஆயிரம் வருஷங்களுக்கு முற்பட்டது.
வேதங்களிலே நவகிரக ஹோமங்கள் இருந்தன. ராவணன் நவகிரகங்களை மாறி படியாய் போட்டு நடந்தான், அதெல்லாம் அந்த கதையெல்லாம் வேற. எப்படி இருந்தாலும் நவகிரகங்கள் வழிபாடுகள் இருபத்தையாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இருந்தன. ராமனுடைய காலமே கிட்டத்தட்ட இருபத்தெட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு வருடங்களுக்கு முன்பாக வருகிறது இன்றைக்கு தேதியிலே. அதற்கான விரிவான கட்டுரைகள் நான் வந்து எழுதியிருக்கேன் புஸ்தகங்கள்லாம். என்னுடைய ஆயுள் நிர்ணய கணிதத்தில் இருக்குது, அறுபத்தி மூணு வகை தோஷங்கள் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் விளக்கங்கள் கொடுத்துருக்கேன். அப்போ இந்த வேதத்தில் வந்து அஸ்வதி குதிரை முகம் போல் இருக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. பரணி அடுப்பு கட்டி கூட்டினால் போல் இருக்கும். அதுக்கப்புறம் கார்த்திகை ஆறு நட்சத்திரங்கள் மாலை போல் இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வீமேஸ்வரம் முள்ளமுடையான்னு இருக்கிற ஒரு தமிழ் நூல், அது ஆயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்பாக உள்ளது. அதிலே இதை சரி சரியா இதே வார்த்தைகளை அவர்களும் பயன்படுத்தியுள்ளார்கள். நான் வந்து இந்த ஆவுடையார் கோயில் புதுவையில் பக்கத்தில் எனக்கு சொந்த ஊர்னா அடிக்கடி ஆவுடையார் கோயில் போவேன். இந்த ஆவுடையார் கோயில் சிற்பங்களுக்கு இணையாக வேற யாரும் சிற்ப சிலைகள் வடிக்க முடியாது. அவ்வளவு பிரபலமான கோயில் ஆவுடையார் கோயில். அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பயந்து போடுவீங்க, அவ்வளவு அற்புதமான கோயில், மாணிக்க வாசகர் கட்டினது. அந்த ஆவுடையார் கோயிலில் மாணிக்க வாசகர் சன்னதியிலே ஆயிரத்தி இருநூறு வருடங்களுக்கு முன்பாக நட்சத்திர வடிவங்களை பச்சிலையினாலே வரைந்துள்ளார்கள். அதுபோல புதுக்கோட்டை குடுமியான் மலையிலே நட்சத்திர வடிவங்களை அடித்துள்ளார்கள். சரி, இந்த மாதிரிலாம் அடிச்சிருக்காங்களேன்னு சொல்லிட்டு ஆவுடையார் கோயில் இருக்கிறத பார்த்து குறிப்பெழுதிட்டு வந்து புஸ்தகம் எழுதினேன். அது அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்பாக ஒரு சேட்டலைட் புக்கு ஒன்று எனக்கு கிடைச்சிது. சேட்டலைட் புக்குன்னு சொல்ல முடியாது, ஒரு மேகசின் கிடைச்சிது. அதில் அப்போ சேட்டலைட்லாம் வரல. அப்போ வந்து எதை பேஸ் பண்ணி அவங்க போட்டாங்கன்னு தெரியல, டெலஸ்கோப்பில் பார்த்து நாசா விஞ்ஞானிகள் நட்சத்திர வடிவங்களை போட்டாங்க. அப்போ அந்த நட்சத்திர வடிவங்களை பார்க்கும் பொழுது ஆவுடையார் கோயிலில் போட்ட நட்சத்திர வடிவங்களும் அந்த டெல்லியில் போட்ட அந்த ஜேர்னலில் வடிவங்களும் ஒன்றா இருந்தது. இது எப்படி இந்த மாதிரியெல்லாம் போட்டிருக்காங்களேன்னு எனக்கு வேப்பு மேலே வேப்பு வந்து உடனே ஆவுடையார் கோயில் போய் ரெண்டாவது தடவை போய் கோயிலை பற்றியும் குறிப்பெடுத்து விஞ்ஞானப்படி நட்சத்திர வடிவங்கள் அப்படின்னு ஒரு புஸ்தகம் போட்டேன். ஏற்கனவே சொன்னேன், அஸ்வதி குதிரை முகம் போல் இருக்கும், ஆறு முகம் குதிரை முகம், பரணி அடுப்பு கட்டி கூட்டினால் போல் இருக்கும், கார்த்திகை ஆறு நட்சத்திரங்கள் மாலை போல் இருக்கும். முருகனுக்கு ஆறு முகம், அப்போ எதுக்கு ஆறு வச்சாங்க? அதுக்கப்புறம் ரோஹிணி, ரோஹிணி வந்து ஊற்று போல் நீர் ஊற்று போல் இருக்குங்கிற பன்னெண்டு நட்சத்திரங்கள். மிருகசீஷம், மிருகசீஷ நட்சத்திரம் வந்து மூணு கல் அடுப்பு மாதிரி. அடுத்தது மிருகசீஷம் தேங்காய் கண்ணுங்கிறான். அடுப்பு தேங்காய் கண்ணு எல்லாம் ஒன்று தானே முக்கோணம். இதை வந்து பரணி அடுப்பு கட்டி கூட்டினால் போல் இருக்குங்கிறான். இப்படி வருது.
இது இப்படி வருது தேங்காய் கண் மாதிரி. அது என்ன டிஃபரன்ஸ் வச்சு எதுக்காக சொன்னாங்கலாம் நமக்கு தெரியாது, ஆனால் சொல்லியிருக்கிறது உண்மை. அதுக்கப்புறம் திருவாதிரை மணி போல இருக்கும். உங்களுக்கு தெரியும், மணி மேலே ஒன்று கீழே ஒரு நட்சத்திரம். புனர்பூசம் இது எப்படின்னு இல்லை, மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூசம். இந்த புனர்பூசம்ங்கிறது வந்து அதாவது ஆறு நட்சத்திர தொகுதியுடன் கடைவீதி போல இப்படி பசார் இப்படி வளைஞ்சு வரும்ல, அந்த மாதிரி இருக்குங்கிறாங்க. அடுத்தது பூச நட்சத்திரம் புடலம்பூ போல இருக்குங்கிறான். புடலம்பூ தெரியுமா உங்களுக்கு? இப்படி வந்துட்டு இப்படி இருக்கும். அது வந்து மூணு அஞ்சு ஆறு நட்சத்திரங்கள். ஆயில்யம் அம்மி மாதிரி இருக்குங்கிறான், நாலு நட்சத்திரங்கள். அம்மியினுடைய ஷேப் உங்களுக்கு தெரியுமா? அம்மி மாதிரி இருக்குங்கிறான். அடுத்தது மகம். மகம் வந்து அதாவது டானாப்படி நுகத்தடி, வண்டி நுகத்தடி இப்படி வந்து இப்படி வருதா, இப்படி வருதா நுகத்தடி, அந்த நுகத்தடி போல இருக்குங்கிறான். அடுத்தது பூசம் உத்தரம் கட்டில்கால் போல இருக்கும். அதாவது பூசம் ரெண்டு நட்சத்திரம், உத்தரம் ரெண்டு நட்சத்திரம், கட்டில்கால் போல இருக்குங்கிறான். அஸ்தத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்த நட்சத்திரம் கை தாளம் போடுறோமா அந்த வடிவில் இருக்குங்கிறான், கை தாள வடிவில். சித்திர நட்சத்திரம் ரெண்டு நட்சத்திரம் புலி கண் போல இருக்குங்கிறான், ரெண்டு. அடுத்தது துலா. துலாத்தில் வந்து சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரம் மட்டுமே தனியான ஒரு நட்சத்திரம், மிகவும் பிரகாசமானது. அடுத்ததாக விசாகம். விசாகம் பொறுத்தவரை வீட்டில் புடைக்கிறமா போகிறோம் அந்த மாதிரி இருக்குங்கிறான் விசாகம். அனுஷம். அனுஷத்தை பொறுத்த வரைக்கும் உடஞ்ச பானை இப்படி இருக்கு, இப்படி இருக்கு, கீழே உடஞ்சிருந்தா எப்படி இருக்கும், உடஞ்ச பானை வடிவில் இருக்குங்கிறான். கேட்டை தொங்கட்டான் காதில் போட்டிருக்கோம்ல ஈட்டி மாதிரி, அந்த மாதிரி இருக்குங்கிறான் விசா அனுஷம் கேட்டை. மூலம், இந்த மூல நட்சத்திரம் அதுவும் தாளம் மாதிரி பொற்தாளம் போல இருக்குங்கிறான். பூராடம் உத்திராடம் இதுல ரெண்டு நட்சத்திரம், அதுல ரெண்டு நட்சத்திரம் கட்டில்கால் போல இருக்குங்கிறாங்க. அடுத்ததாக திருவோணம். திருவோணம் மூணு நட்சத்திரங்கள். இதை விட என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த அவிட்ட நட்சத்திரம் மாத்திரம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது நட்சத்திரங்களுக்கு மேல் ஒரு கூட்டாக நிறைய நட்சத்திரங்கள் சேர்ந்தது ஒரு கூட்டம். ஆனால் அவிட்டு பண்ணலாம் தவிட்டு பண்ணலாம் சொல்லி வச்சோம். அவிட்ட நட்சத்திரங்கள் ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் இருக்கிறதுனால அதுல பிறந்தவங்க ரைமுக்காக தவிட்டு பானையெல்லாம் சொன்னாங்க. அது உண்மை இல்லைங்கிறது வேற. ஆனால் அது ஒன்று மாத்திரம் கிட்டத்தட்ட எட்டு ஐம்பது அறுபது நட்சத்திரங்கள் சேர்ந்தது தான் அவிட்ட நட்சத்திரம். அதுக்கப்புறம் திருவோணம் அளவுகோலை போல இருக்குங்கிறான். சதயம் பூங்கொத்து போல இருக்குங்கிறான். சதயம் வச்சிருக்கோம்ல பூங்கொத்து, அந்த மாதிரி இருக்குங்கிறான். சர்க்கரை மாதிரி. பூரட்டாதி உத்திரட்டாதி நான்கு கால்கள் போல இருக்குங்கிறான். ரேவதி மீனராசி போட்டு போல, போட்டுனா தெரியுதா, தோடி தோணி போல இருக்குங்கிறான். இதெல்லாம் வந்து எப்படி அவங்க அன்னைக்கு கண்டுபிடிச்சாங்க, இதை எப்படி கண்டுபிடிச்சு ராசிகளை உருவகப்படுத்துறாங்க, இது நமக்கு புரியாத புரியும். புரியுதாமா? அப்ப அஸ்வதி பரணி கார்த்திகை ஒன்னாம் பாதம் சேரும் பொழுது மேஷராசி அந்த உருவத்தை ஒத்து வருது. இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரங்களுடைய தொகுப்பையும் வைத்து ராசிகளை உருவகித்தார்கள் இருபது இருபத்தி ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக. அவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்க, எப்படி பிரிச்சாங்கிறது நமக்கு புரியாத புரியும்.
இதில் இன்னொன்று சொல்கிறேன், அபிஜித் நட்சத்திரம் இருபத்தெட்டாவது நட்சத்திரம். யூடியூப்ல எல்லாரும் போட்டு விட்டான், ஞாபகம் இருக்கா? அபிஜித் நட்சத்திரம் சாயந்தரம் ஆறு டு ஏழு வருதுன்னு யூடியூப் இருக்கிறதுக்காக போடுறாங்க. அபிஜித் நட்சத்திரம்ங்கிறது வேற, அபிஜித் முகூர்த்தம்ங்கிறது வேற. அபிஜித் நட்சத்திரம்ங்கிறது வந்து உத்திராடத்துக்கும் திருவோணத்துக்கும் இடைப்பட்ட ஒரு நாள், ஒரு ஒன்றரை நாழிகை ரெண்டு நாழிகைக்குள்ள ஒரு கணக்கில் வரும். அபிஜித் முகூர்த்தம்ங்கிறது நண்பகல் மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு வரும். சூரியோதயம் ஆறு மணி, அஸ்தமனம் சாயந்தரம் ஆறு மணின்னா நண்பகல் பன்னெண்டு மணி அபிஜித் முகூர்த்த நேரம். இதுவே ஆறரை சாயந்தரம் ஆறரை அஸ்தமனம்னாக்க பன்னெண்டரைக்கு மாறும். சூரிய உதயத்தை வைத்து தான் நாம் கணிதம் செய்கிறோம். உதயாதி நாழிகை வைத்து தான் ஜாதகம் கணிக்கிறோம். அதுதான் ஜோதிட சாஸ்திரத்திலே மிகவும் உண்மை. ரொம்ப பேர் ஆறு மணியை வச்சு இன்றைக்கி ஜாதகம் கணிச்சிட்டு இருக்காங்க. ஆறு நாற்பதுக்கு இருக்கும் சூரிய உதயம். பாம்பு பஞ்சாங்கத்தில் கிராமத்தில் இருக்கவங்களாம் ஆறு மணின்னு போட்டு இன்னும் கணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம மாற்ற முடியாது, அவங்க தான் அதிகம். அதனால் இந்த அபிஜித் நட்சத்திரம்ங்கிறது அவுட் சைடு சோடியாக். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய சுற்றுவட்ட பாதையை அவுட் சைடு இருக்கிறதுனால அவங்க அபிஜித் நட்சத்திரத்தை கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை.
சார், நட்சத்திர வடிவங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? இந்த நட்சத்திர வடிவங்களை வச்சு எப்படி வந்து ராசிகளை பிரிச்சாங்க சார்?
அதுதான் எனக்கும் புரியாத புதிர். அஸ்வதி நட்சத்திரம் ஆறு நட்சத்திரம், பரணி மூணு, கார்த்திகை ஆறு நட்சத்திரத்தில் ஒரு பகுதி, எல்லாத்தையும் சேர்க்கிற பொழுது மேஷராசி கொண்டு வந்தாங்க. அது அந்த மேஷத்தினுடைய வடிவத்தில் இருக்கிறதுனால. இதே மாதிரி ஒவ்வொரு ராசிகளையும் நட்சத்திரங்களையும் வானத்தில் இருக்கிறத கண்டுபிடிச்சி ராசியாக உருவகப்படுத்தியிருக்காங்க இருபது இருபத்தி ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால். ஏற்கனவே நான் சொல்லும்போது சொல்லியிருக்கேன், எட்டரை ஒளியாண்டு தூரம் மிருகசீஷ நட்சத்திரம் மாத்திரம் எட்டரை ஒளியாண்டு தூரத்தில் இருக்குது. நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஒரு வேகத்தில் ஒரு இதை அனுப்பிச்சி விட்டா இரநூத்தி நாற்பது வருஷம் ஆகுங்கிறான். அப்போ அவ்வளோ தூரத்தில் இருந்ததை எப்படி கண்டுபிடிச்சாங்க? அதுக்கு மேலே உள்ளதை எப்படி கண்டுபிடிச்சாங்க? இதுக்கெல்லாம் நம்மளால் விடை கொடவே முடியாது. அவங்க காரணங்களை படித்தாங்க. நட்சத்திர வடிவங்கள் இருக்கிறது உண்மை, வேதத்தில் இருக்கிறது உண்மை. அந்த வடிவங்களுக்கு உருவம் கொடுத்துருக்காங்க, அதை ராசிகளாக பின்பற்றிட்டு இருக்கோம். அந்த நட்சத்திரத்துக்கு தெய்வத்தின் மேலே போய் நம்ம அர்ச்சனை பண்ணுறோம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக. That is our convention, நம்ம குடும்ப பழக்கம். அது நல்லது தருதா கெட்டது தருதா அதெல்லாம் வேற. நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி. நம்ம ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி சங்கல்பம் பண்ணி நம்மளுடைய ஆண்டவன்ட்ட எனக்கு நல்லது செய்யணும் வேண்டிக்கிறோம். இது இந்து தர்மம், புரியுதுங்களா? அதே மாதிரி இந்த ராசிகளை பிரித்தது இந்து தர்மம். அடுத்ததாக ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், அருந்ததி நட்சத்திரம் வந்தாலும் பரவாயில்ல, இன்னொரு தடவை சொல்கிறேன். இந்த அருந்ததி நட்சத்திரத்தை வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆங்கிலத்தில் அல்கார்னு சொல்கிறாங்க. சப்தரிஷி மண்டலம்னு ஒரு கணக்கு இருக்கு. யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க சப்தரிஷி மண்டலம்னா வானத்தில் பார்க்கலாம், கருவு கற்கரு மாதிரி இருக்கும் அப்படி. இந்த சப்தரிஷி மண்டலத்தில் வசிஷ்ட நட்சத்திரத்துக்கு பக்கத்தில் அருந்ததி இருக்கு. இந்த அருந்து அதாவது வானத்தில் வந்து கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்குது.
சூரியனிலிருந்து வெடிச்சு சிதறது தான் எல்லாமே. இன்னும் பல நட்சத்திரங்கள் மின்னிட்டு இருக்கு. ஒரு சில நட்சத்திரங்கள் எரிஞ்சு விழுகுது, அதெல்லாம் சொன்னது தான். பூமியை ஆயிரத்துக்குள்ளே எரிஞ்சு போயிடும், கல் கீழே விழுகுது, அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். இப்போ இந்த அல்காருங்கிற அருந்ததி நட்சத்திரமானது வசிஷ்ட நட்சத்திரத்துக்கு பக்கத்தில் இருக்குது. வசிஷ்டருடைய மனைவி அருந்ததின்னு ஒரு கருத்து இருக்குது. லண்டனில் வெளியிட்ட ஆல் அண்ட் டியோ பப்ளிகேஷன்ஸ் ஒரு புக்கு வச்சுருக்கேன். அதில் இந்த நட்சத்திர வடிவங்களாக போட்டிருக்கான். அது ஒரு எண்பது வருஷத்துக்கு முன்னால் வந்த புஸ்தகம். அதில் சப்தரிஷி மண்டலத்தை போட்டிருக்கான். இந்த அல்கார் நட்சத்திரம் மாத்திரம் பதினாலு சென்டிமீட்டர் கேப்பில் ஒன்றோடு ஒன்று இணைபிரியாமல் இருக்கின்றன. Two parallel stones are shining with each other. அப்போ புருஷன் பொண்டாட்டி இணைபிரியாமல் இருக்கணுங்கிறதுக்காகத்தான் கல்யாண சடங்கான ஒன்றை அருந்ததியை பாருன்னு சொன்னாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். அருந்ததியை பாருன்னு சொல்கிறது எல்லாருக்கும் தெரியாது, யாருமே கிடையாது. அப்போ நாலு, அதாவது அந்த காலத்தில் நாலு மணி அஞ்சு மணிக்கு தான் கல்யாணம் நடந்தது. அப்போ அருந்ததியை காமிச்சிருக்காங்க, அருந்ததி நட்சத்திரம் தெரிஞ்சிருக்கு. இப்போ டெலஸ்கோப் வச்சு பார்க்கலாம், அது வேற. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய கல்யாணம் பண்ணி வைக்கிறவங்களால அருந்ததியை காமிக்க முடியுமா? அவங்களுக்கு அந்த அறிவு இருக்குமாங்கிறது எனக்கு தெரியாது. அவங்க நாலு மணிக்கு வந்தால் கூட அந்த அருந்ததியை பார்க்கறதுக்கு அந்த அறிவு இருக்குது. ஆனால் டெலஸ்கோப் வச்சா பார்த்துடலாம். கல்யாணம் நாலு மணிக்கு நடந்தால் டெலஸ்கோப் வச்சு திருமணம் நடக்கக்கூடிய பெண் இருவருக்கும் அந்த அல்கார நட்சத்திரத்தை காமிச்சா டூ பேரலல் ஸ்டோன் ஒன்னோட ஒன்று ஒட்டிட்டு இருக்குங்கிறது தெரியும். கணவன் மனைவி இணை பிரியாமல் வைக்கணுங்கிறக்காக சொன்னாங்க. இதை எப்படி இருபத்தி ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் சொன்னோம். இதெல்லாம் ஒரு நம்ம கேள்விக்கு விடை காண முடியாத புதிர். புரியுதுங்களா?
இப்போ வந்து நட்சத்திரத்துக்கு உண்டான வடிவங்கள் பத்தி பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ ஒரு ஒரு நட்சத்திரத்துக்குமே கோவில்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் கோயில் இருக்கு. எப்படின்னு கேட்டால், நான் தமிழ்நாட்டில் மாத்திரம் தான் கோயில் இருக்குன்னு நினச்சிட்டு இருந்தேன். பெங்களூரில் ஒரு எட்டு வருஷம் இருந்தேன். பம்பாயில் ஒரு ஒரு வருஷம் கிட்ட இருந்திருக்கேன். ஹைதராபாத்தில் இருந்திருக்கேன். ஹைதராபாத்தில் கோயில் ஐயர் வருவார், அவரும் பஞ்சாங்க ஜாதகம்லாம் பார்க்குறவங்க தானே. அவர்கிட்ட போய் விசாரிக்கிற பொழுது ஆந்திரா முழுக்க ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குள்ள கோயில் லிஸ்ட்டு கொடுக்குறாரு. பெங்களூரில் போகும்போது கேட்குறேன், பெங்களூர் முழுக்க, பெங்களூர் கர்நாடகா ஸ்டேட் முழுக்க நட்சத்திர கோயில்கள் இருக்குன்னு அவர் கொடுக்குறாரு. மகாராஷ்டிராவில் போய் கேட்கும் பொழுது மகாலட்சுமி கோயிலுக்கு நான் போவேன் அடிக்கடி. பம்பாயில் மகாலட்சுமி கோயில்னால தான் பம்பாயில் செல்வமே கொட்டுது. கடற்கரை ஓரத்தில் இருக்குது. பம்பாய் போனவங்க யாருமே செல்வ செழிப்பு இல்லாமல் திரும்ப மாட்டாங்க. அவ்வளவு மகாலட்சுமி கோயில். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்தியாவுடைய செல்வத்தை நிர்ணயம் பண்ணுறதே வந்து பம்பாய் தான். ஷேர் மார்க்கெட்லேருந்து வியாபாரம், தந்திரம் எல்லாமே. அங்கே வந்து மகாலட்சுமி கோவிலில் போயிட்டு வந்திருக்கேன். அங்கே போய் விசாரித்த போதும் அவங்களும் மகாராஷ்டிராவில் நட்சத்திர கோயில் இருக்குங்கிறாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் நட்சத்திர கோயில்களை இப்போ தான் நெட்டில் வருது. இருபது வருஷத்துக்கு முன்னால் நான் எழுதுனது இது. அப்போல்லாம் நெட்டு கிடையாது. வாரா வாரம் பக்தி மலர், சுத்தி இதெல்லாம் வரும்ல, வாரமலர், பக்தி மலர், குமுதம் ஜோதி, இந்த மாதிரி புத்தகங்கள் வர வர ஒவ்வொரு வாரமாக உட்காந்து பெரட்டி பெரட்டி நட்சத்திர கோயிலெலாம் கண்டுபிடிச்சி எழுதியிருக்கேன். இதை முதல்ல அஸ்வதி நட்சத்திரம் ஆரம்பம். எப்படின்னு கேட்டீங்களா, மூல முதல் கடவுளான அஸ்வதி நட்சத்திரம் தான் ஆரம்ப திசை. கேது நம்ம வந்து எப்போவுமே விநாயகரை வணங்கி தான் எந்த காரியமும் செய்வோம். அதனால அஸ்வதி மகம் மூலம் அஸ்வதியை முன்னால் வச்சு கேது திசையை முன்னால் வச்சான். கேதுக்கு அத்தாரிட்டி விநாயகர். அது எந்த கணக்கில் வச்சாங்கலாம் நமக்கு தெரியாது, ஆனால் வச்சுருக்காங்க. இதில் இப்போ அஸ்வதி நட்சத்திர கோயிலுங்கிறது எங்கே இருக்குன்னு கேட்டீங்கன்னா திருத்துறைப்பூண்டியில் மருந்தீஸ்வரர் கோயில், இருபத்தி ஏழு நட்சத்திர கோயிலில் அது ஒன்று. இது மாதிரி கார்த்திகைக்கு திருவாயனங்குடின்னு கொடுத்துருக்கு, ரோஹிணிக்கு கழுகுமலைன்னு கொடுத்துருக்கு. அதை தவிர தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான கோயில்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா இன்னைய பொறுத்த வரைக்கும் நெட்டில் போட்டால் எல்லாமே கரெக்டாக வருது. ஏன்னா இன்றைக்கி வரக்கூடிய சூழ்நிலைகளில் அந்த நட்சத்திர கோயில்களுடைய லிஸ்ட்டை நான் வந்து எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். உள்ளே சொல்கிறேன், இதில் என்ன தப்பு இருக்குது? அதனால் இந்த ஒவ்வொரு நெட்டில் போட்டால் வருது. ஒவ்வொரு நட்சத்திர கோயில் பிறந்தவங்களும் அந்த கோயிலை நெட்டில் பார்த்தா அஸ்வதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் கோயில் வந்து முசிறியில் தாத்தையங்கார்பேட்டை கிட்ட இருக்குது, காருகுடிங்கிற ஊரில் இருக்குது. அஸ்வதி நட்சத்திரம் திருத்துறைப்பூண்டியில் மருந்தீஸ்வரர் கோயிலில் இருக்குது. இது ரெண்டும் வந்து முக்கியமாக ஆரம்பம் முடிவு. இந்த கோயில்களை இந்த மாதிரி இருபத்தாறு நட்சத்திரங்களையும் நெட்டில் போட்டால் அவங்கவுங்க இன்றைக்கி கையில் செல்லை வச்சே பார்த்து எடுத்துக்கலாம். தாங்கள் பிறந்த நட்சத்திரத்தினுடைய கோயில்களை கண்டுபிடித்து அந்த கோவிலில் சென்று வழிபாடு செய்வதன் மூலமாக அவர்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். இதில் இன்னும் ஒரு பாயிண்ட் சொல்ல விரும்புகிறேன். ரெண்டு பேருக்கு பொருத்தம் இருக்குது, இல்லை பொருத்தம் இல்லை, ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க, அடிப்படி சண்டையாக இருக்குது, இல்லை செய்ய மாட்டேங்கிறாங்க, அப்பா அம்மா செய்ய விட மாட்டேங்கிறாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை, இல்லை பொருத்தமே இல்லைங்கிறாங்க. அப்போ நான் என்ன சொல்லுவேன், உனக்கு அஸ்வதி நட்சத்திர கோயில் திருத்துறைப்பூண்டிக்கு போ, உனக்கு ரேவதி நட்சத்திர கோயில் கார்குடிக்கு போ, கோயில் திறந்துருக்கணும், சகுனம் தெரியாதுன்னா ரெண்டு பேரும் கல்யாணத்தை அந்த நட்சத்திர கோயில் அர்ச்சனை பண்ணிட்டு கல்யாணத்தை பண்ணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சகுனம் பார்த்து செய்யலான்னு சொல்லிட்டு காளிதாசன் சொல்லியிருக்கார். நான் அத்தாரிட்டி இல்லாமல் நானாக சகுனம் பார்த்து சொல்லின்னு சொல்லக்கூடாது, காளிதாசன் சொல்லியிருக்கிறார். திருமண பொருத்தத்துக்கு அப்புறம் மனப்பொருத்தத்தையும் பார்க்கணும். இந்த மாதிரி மனப்பொருத்தம் வரும் பொழுது இந்த நட்சத்திர கோயில்களையும் வழிபடலான்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார். புரியுதுங்களா? அதனால் அதையும் செய்யறது நல்லது. கணவன் மனைவி ஒற்றுமைக்காக குடும்பத்தில் குழப்பங்கள் இருந்தாக்க அவங்க அவங்க நட்சத்திர கோயில்களில் போய் வழிபாடு செய்வது, ரெண்டு பேரும் சேர்ந்து போகணும், தனியாக போய் பிரயோஜனம் இல்லை. ரெண்டு கணவன் மனைவி இரண்டு பேரும் அந்த கோயிலில் போய் அர்ச்சனை செய்வதன் மூலமாக அவங்க கொடுக்க வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும்.
சார், அடுத்ததா ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னா, அந்த யுரேனஸ், பிளூட்டோ, நெப்டியூன் இந்த கிரகங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இந்த யுரேனஸ், புளூட்டோ, நெப்டியூன் எல்லாம் மேலை நாட்டு கிரகங்கள் என்று சொல்லப்பட்டுள்ளன. நமக்கு வந்து சூரியனை சுற்றி வரும் ஆறு கிரகங்கள் ராகு கேது, இவங்களை தவிர வேற கிரகங்கள் முனிவர்கள் சொல்லலை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எட்டரை ஒளியாண்டு தூரத்தில் இருக்குது, பத்தரை ஒளியாண்டு தூரத்தில் இருக்குது, இவ்வளவெல்லாம் தூரத்தில் இருந்த ரிஷிகள் கண்டுபிடிச்ச ரிஷிகள், கிரகங்களை கண்டுபிடிச்ச ரிஷிகள், நட்சத்திரங்களை கண்டுபிடிச்ச ரிஷிகள் இந்த பத்து ஒளியாண்டு பன்னெண்டு ஒளியாண்டு இருக்கக்கூடிய யுரேனஸ் புளூட்டோ நெப்டியூனை ஏன் விட்டுட்டாங்கன்னா தேவையில்லைன்னு விட்டுட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நெப்டியூன் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு தான் கண்டுபிடிக்கப்பட்டது. சுற்றி வருவதற்கு நூற்றி அறுபத்தி நாலு வருஷம் ஆகுங்கிறான். அப்போ ஆயிரத்தி எண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரம்ங்கிற பொழுது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் இப்போ தான் ஒரு ரவுண்டு வந்திருக்கு. இந்த பலன்களை யாரு நிர்ணயம் பண்ணுறது? நூற்றி அறுபத்தி நாலு வருஷங்கிற பொழுது பன்னெண்டு ராசிக்கு ஒரு ராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷம் வருது ஒரு ராசிக்கு. இந்த பதினாறு வருஷத்தினுடைய காலத்தை பலனை யார் சொல்றது? யாரா முன் உதாரி இருக்கா? நமக்கு எதுவும் கிடையாது. அதே மாதிரி Pluto, Pluto is not a பிளானட்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாலே எல்லா பேப்பர்லேயும் வந்துருச்சு. யுரேனஸ் வந்து எண்பத்தி நாலு வருஷம் சுற்றிட்டு வருது. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொன்னில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து தேவையில்லைன்னு விட்டுட்டாங்க. இந்த தூரமெல்லாம் கொடுத்துருக்காங்க. பூமியிலிருந்து இரநூத்தி எழுபது இரநூத்தி எழுபது லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர், இதை விட அதிகமான தூரத்துலலாம் நட்சத்திரங்கள் இருக்குது. இதெல்லாம் வேண்டான்னு விட்டுட்டாங்க. இன்னும் இன்னும் இன்னொரு பிளானட் இருக்குது, அது இருக்குது, இதெல்லாம் முனிவர்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க. இவ்வளோ தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள பலன்களை சரிவர பார்த்து திருக்கணித பஞ்சாங்கங்களை பரிசீலனை பண்ணி மிகச் சரியான பலன்களை சொன்னாலே போதுமானது. ஜோதிட சாஸ்திரத்தில் நான் அனுபவத்தில் சொல்கிறேன்னெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அஸ்வதி பரணி கார்த்திகை மூணாவது நட்சத்திரம் சேராது சேராது நல்லா தான் இருக்காங்க கல்யாணம் பண்ணி. அப்போ நீ வந்து அவங்க கார்த்திகை நட்சத்திரத்தெல்லாம் பிறந்தாங்கிறது ஒரு நாள் கன்ஃபார்ம் பண்ண முடியுமா? பையன் அஞ்சு நிமிஷம் தப்பி இருந்தால் பரணி காலையில் பிறந்திருக்கலாம், இல்லை கார்த்திகை நாலாம் பாதம் தாண்டி வாக்கியப்படி போட்டிருக்கலாம், திருக்கணிதத்துக்கு மாதிரி இருக்கலாம். நான் அனுபவப்படி பார்த்தேன், எல்லாம் நல்லா இருக்காங்க, அதனால் மூணாவது நட்சத்திரம் சேரும். இதெல்லாம் வந்து முட்டாள்தனமான வாதங்கள். ஜோதிட சாஸ்திரத்துக்குன்னு உள்ள விதிமுறைகள் என்னவோ அதை தவிர கூட குறைச்சி சொல்றதுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது. காளிதாசன்லேருந்து அத்தனை பேரும் சொல்லிட்டு போயிருக்காங்க. இதை வந்து எப்படி சொன்னாங்க, என்ன பண்ணாங்கன்னு படிக்க படிக்க எனக்கு பிரமிப்பாக தான் இருக்கே ஒழிய இதனுடைய ஆர்வம் எனக்கு குறையலை. எழுபத்தெட்டு வயசு ஆகியும் இன்னும் நான் எழுதிட்டு இருக்கேன்னா இந்த ஆர்வத்தினால தான் நான் செஞ்சிட்டு இருக்கேன்.
ரொம்ப சிறப்பா வந்து இந்த இரு- இருபத்தேழு நட்சத்திரத்துக்குமே அதற்குண்டான வடிவங்கள், அதற்குண்டான கோவில்கள் வந்து அஹ், ரொம்ப டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கீங்க சார். ஸோ ரொம்பவே ஒரு அற்புதமான பதிவு இது. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அஸ்ட்ரோ தமிழா நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான கனிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் நட்சத்திர வடிவங்களுடைய விளக்கங்களை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒருமுறை கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.